டிசம்பர் மாதம் 31ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த வருடத்தினுடைய கடைசி நாளில் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் அப்பா. திருப்பாடல் 116 தாவீது ராஜா, ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். ஏதோ ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி நன்றி பொருத்தனைகளை ஏறெடுக்கிறார். நான் மன்றாடிய நாளில் அவர் எனக்கு செவி சாய்த்தார். சாவின் கயிறுகள் என்னை பிணித்து கொண்டன, பாதாளத்தின் துன்பங்கள் என்னை பற்றி கொண்டன, துன்பமும் துயரமும் என்னை ஆட்கொண்டன. இதோ நான் ஆண்டவரது பெயரை தொழுதேன், ஆண்டவரே என் உயிரை காத்திருளும் என்று கெஞ்சினேன் என்று சொல்லி தாவீது ராஜா சாவினின்று தப்பின பொழுது உம்மை நோக்கி கூப்பிடுகிறார். ஆமாண்டவரே, இந்த நாளினுடைய இந்த வருடத்தினுடைய இறுதி நாளில் தாவீது ராஜாவோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. எத்தனையோ சாவுக்குரிய சூழ்நிலைகள் எங்களை பின்னி பிணைத்தது, வாழ்க்கையின் போராட்டங்கள் அப்பா. இந்த வருடத்தை தொடங்கும் பொழுது கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், இந்த வருடத்தை எப்படி தொடங்குவேனோ, எப்படி கழிப்பேனோ, எப்படி தேவைகளை நிறைவேற்றுவேனோ, இந்த வருடமாவது நான் காத்திருக்கிற காரியம் நடக்குமா, இந்த வருடமாவது நான் காத்திருக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமா என்று சொல்லி பல்வேறு பலவீனங்களோடு, சோர்வுகளோடு, கேள்விகளோடு, குழப்பங்களோடு இந்த வருடங்களை நாங்கள் தொடங்கினோம். இந்த வருடத்தினுடைய கடைசி நாளில் வந்து நிற்கும் பொழுது அப்பா, எண்ணி பார்க்கும் பொழுது எண்ண முடியாத அதிசயங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆசீர்வாதங்களை நீர் மழையாய் பொழிந்திருக்கிறீர். உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்திருக்கிறீர். கையிட்டு செய்த வேலைகளை ஆசீர்வதித்திருக்கிறீர். அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றியிருக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை எங்களுக்காக உருவாக்கி கொடுத்திருக்கிறீர். எது முடிந்துவிட்டோது என்றோமோ, எது எங்களால் முடியாது என்றோமோ, அங்கே அப்பா ஒரு புதிய தொடக்கத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா அளவிடப்பட முடியாத அதிசயங்களை அற்புதங்களை எங்களுக்கு நீர் செய்திருக்கிறீர் ஐயா. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகள்களை காட்டிலும் உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய அற்புதங்களும் எண்ணப்பட முடியாதவை, வியக்கத்தக்கவை, பிரமிக்கத்தக்கவை. உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நன்றி பாடி நாங்கள் துதிபாடி உம்மில் மகிழ்கிறோம், அக்களிக்கிறோம், களிகூறுகிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீ பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் மகளுக்காகவும் மகனுக்காகவும் நன்றி ஆண்டவரே.
அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. சத்துருவானவன் விரித்த வலையிலிருந்து அப்பா, சத்துருவானவன் விரித்த கண்ணியிலிருந்து எங்களை தப்பி பிழைத்த பறவை போல் ஆக்கி நீரே உமக்கு நன்றி ஐயா. பறந்து காக்கும் பட்சியை போல நீர் எங்களை பாதுகாத்தீரே உமக்கு நன்றி. கழுகு தன் குஞ்சை தூக்கி சுமப்பது போல அப்பா உம்முடைய உயரத்திற்கு எங்களை அழைத்து சென்றீரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா தூசி துரும்பிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்துகிற தெய்வம், வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கிற தெய்வம், ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகிற தெய்வம், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கை தூக்கி விடுகிற தெய்வம், உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்கிற தெய்வம். ஆமாண்டவரே, எங்களை அமரச் செய்கின்றீர். உயர்குடி மக்களிடையே அரச குருக்களின் மத்தியிடையே நீர் எங்களை அமரச் செய்கின்றீர். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை சிங்காசனத்தில் அமரச் செய்து அழகு பார்த்த தெய்வம், அன்பு செய்த தெய்வம், விட்டு கொடுக்காத தெய்வம், போராட்டங்களின் மத்தியிலும் அப்பா அவனோடு கூட பயணித்த தெய்வம், பாவம் செய்த பொழுதும் கூட பாவத்திலே மடிந்து விடாதபடிக்கு தூக்கி நிறுத்தின தெய்வம், உடைய பரிசுத்த ஆவி அவரிடமிருந்து எடுத்து விடாமல், உடைய பிரசன்னத்திலிருந்து அவளை தள்ளி விடாமல் உம்மை நோக்கி வரும்பொழுதெல்லாம் அரவணைத்த தெய்வம், எங்களையும் கூட அப்படியாகவே தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பு எங்களுக்கும் காட்டி எங்களையும் நீ நடத்தி இருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நெருக்கி அப்பா எங்கள் நாவிலிருந்து வார்த்தை உருவாவதற்கு முன்பதாகவே எங்கள் நாவிற்கு கட்டு போட்டு, எங்கள் கண்களுக்கு காவல் வைத்து, எங்கள் இருதயத்திற்கு காவல் வைத்து, பாவத்தில் நாங்கள் விழுந்து விடாமல், சத்துருவானவன் விரிக்கிற வலையில கண்ணியில நாங்கள் சிக்கி விடாமல் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்தீரே. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டீரே உமக்கு நன்றி அப்பா. எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய தூதர்கள் காத்து கொண்டதற்காக நன்றி. நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும் பொழுதும் எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா எங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எல்லா ஆயுதங்கள் நின்றும் எங்களை பாதுகாத்தீரே உமக்கு நன்றி. உடைய வாக்கு தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நீர் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தீரே உமக்கு நன்றி ஐயா. உனக்கு எதிராக உருவான எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும். உனக்கு எதிராக குற்றம் சாட்டி சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீ நிரப்பினீரே உமக்கு நன்றி. மனிதர்கள் மூலமாக வந்த சதி திட்டங்கள் அப்பா, சத்துருவானம் விரித்த எல்லா வலைகள் கண்ணிகள் எப்பொழுது நாங்கள் விழுவோம் என்று எங்களுக்காக காத்து கொண்டிருந்த மனித கூட்டம் அப்பா எங்களுடைய பெயரை கெடுப்பதற்காக எங்களுக்காக எழும்பின, எங்களுக்கு ஏதோ விரோதமாக எழும்பின மனித கூட்டம் அப்பா எல்லாருடைய கரத்திலிருந்து எங்களை நீ தப்புவித்தீரே, எங்களை தாங்கினீரே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் காலடி சறுக்கி விழுந்த பொழுது எங்கள் காலடிகளை நீர் உறுதிப்படுத்தினீரே உமக்கு நன்றி. எங்கள் கணுக்கால்களை பலப்படுத்தினீரே உமக்கு நன்றி. உடல் சுகத்தை கொடுத்தீரே உமக்கு நன்றி. உடைய வார்த்தை அனுப்பி நாங்கள் பலவீனத்தில் நேரமெல்லாம் சோர்ந்து போய் கீழே விழும்பொழுதெல்லாம், வியாதிகளோடு போராடி கொண்டிருந்த நேரமெல்லாம், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில அப்பா பயத்தோடு கலக்கத்தோடு நாங்கள் தனிமையில வெறுமையில வாடின நேரமெல்லாம் உம்முடைய அருள் கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. உடைய காயப்பட்ட கரம் எங்களை துடைத்ததற்காக, எங்களை சுமத்தின, எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி. எங்கள் காயங்களை கழுவி எங்கள் காயங்களுக்கு கட்டு போட்டதற்காக நன்றி ஆண்டவரே.
அப்பா, பல்வேறு சமயங்கள்ல நாங்கள் மனமுடைந்து போனோம் ஆண்டவரே. மனிதருடைய வார்த்தைகள் எங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தினது. துக்கங்களும் துயரங்களும் தனிமையும் வெறுமையும் எங்கள் வாழ்க்கைக்கு அப்பா துணையாயின. ஆனாலும் கூட உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகவில்லை. உம் துணையோடு எம் படையையும் நசுக்க, உம் துணையோடு எம்மதிலையும் தாண்ட பரலோக அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பினீர். பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பினீர். உம்முடைய வார்த்தையினால் எங்களை புதுப்படைப்பாக்கினீர். உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் நன்றியின் நாளாக, இந்த வருடம் முழுவதும் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிற நாளாக நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, விண்ணகத்தை நோக்கி உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய புகழை உயர்த்துகிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரே, அரியணையில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே, எல்லா துதிக்கும் பாத்திரரே, எல்லா புகழ்ச்சிக்கும் உரியவரே, மகிமையில் வீற்றிருக்கிறவரே, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் எங்கள் இருதயமாகிய சிங்காசனத்துல உம்முடைய பரிசுத்த தேவாலயமாக மாற்றிக்கொண்டு எங்களுள் நீர் வாழ்கிறீரே, எங்களுக்குள் குடிகொண்டிருக்கிறீரே. மூவரு தெய்வம் எங்களை எங்களோடு எங்களில் இரண்டர கலந்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் புறம்பே தள்ளாமல் எங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிறீரே. உமக்கு நன்றி. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, பிரகாசமடைய செய்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நிறைவாய் எங்களை நடத்திருக்கிறீர் ஆண்டவரே. குறைகள் இருந்தாலும் அப்பா, குறைகள் இருந்தாலும், பாவங்கள், பலவீனங்கள், குற்ற பழிகள், குற்ற சுமைகள் எங்கள் மீது இருந்தாலும் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் இருப்பது போல எங்களை நேசித்து எங்களை அன்பு செய்து எங்களுக்காக வழிகளை நீர் உண்டு பண்ணீரே. உமக்கு நன்றி. உம்முடைய பரலோகத்தின் ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பினீரே. உமக்கு நன்றி. எபேசியர் 1:3-4 வசனத்தின் பிரகாரமாக அப்பா, கிறிஸ்து வழியாக எல்லா விண்ணகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் நீர் எங்களுக்கு பொழிந்து விட்டதற்காக நன்றி. நாங்கள் தூயோராகவும் நாங்கள் மாசற்றோராக உம்முன் நிலைத்து நிற்கும்படி எங்களை உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நீர் முன்குறித்து வைத்ததற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 தூயவர், தூயவர், துதிக்கு பாத்திரர், ஒருவரும் சேரக்கூடாத வழியில் சேருகிறவர், மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஐயா. பரிசுத்த நாமத்தை உயர்த்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான உன்னத நாமத்தை உயர்த்துகிறோம். உம்முடைய தெய்வீக நாமத்தை உயர்த்துகிறோம். சுகம் தரும் நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் ஏறெடுக்கிற நன்றி பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, ஆராதனை பலி அப்பா, நீர் அவர்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவர்கள் உம் பாதம் எழுப்புகின்ற இந்த துதி பலி உம்மை நோக்கி எழும்புவதாக, பரலோகத்தை நோக்கி எழும்புவதாக. அப்பா, நோவா உமக்கு நன்றி பலிபீடம் கட்டி அதில் பலியிட்ட போது அந்த பலியை நீர் நுகர்ந்து மகிழ்ந்தீரே. அப்பா, இதோ உம்முடைய மகன் ஆபேல் உமக்காக ஒப்பு கொடுத்த பலியை நீர் ஏற்றுக்கொண்டீரே. அப்பா, ஏழை விதவை பெண் உமக்கு ஒப்பு கொடுத்த அந்த 2 செப்பு காசுகளை நீர் ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்தீரே. அப்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிற உள்ளார்ந்த வழிபாடாகி எங்கள் உடல் உள்ளம் ஆவி ஒப்பு கொடுத்து நன்றி பலி, துதி பலி, ஆராதனை பலி ஏறெடுக்கிற இந்த வேலையில அப்பா உம்முடைய மகிமையான பிரசன்னம், உம்முடைய மகிமையான பிரசன்னம் இந்த துதி பலியில் அசைவாடுவதாக.
எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி, இதோ எங்கள் தவறுகளையும் உணர்ந்து உமக்கு எதிராக, சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் செய்திருக்கிற எல்லா பாவங்களையும் பலவீனங்களையும் அறிக்கையிட்டு உடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி பலியை, துதி பலியை, புகழ்ச்சி பலியை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் அப்பா, இந்த வரவிருக்கிற ஆண்டு முழுவதும் கூட உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்க போவதற்காக நன்றி. உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களை சுமக்க போவதற்காக நன்றி. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் ஒப்பு கொடுக்கிற நன்றி பலியை நீர் ஏறெடுத்து தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு முழுவதும் நாங்கள் பெற்று அப்ப அதிகாலை வேளையில புதிய ஆண்டின் தொடக்கத்துல புதிய பலன் பெற்றவர்களாய், புதிய ஆற்றல் பெற்றவர்களாய் உமோடு கூட தொடர்ந்து பயணிக்க எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை வழி நடத்துங்க. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையை உம் ஒருவருக்கு மட்டுமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.